வணக்கம், manisubdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் structure with multiple variables பற்றி பார்க்க போகிறோம். இங்கே எம்ப்ளாயி அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதுக்குள்ளே நேம், ஜெண்டர், ஏஜ், சேலரி அப்படின்ற மெம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் நேம், ஜெண்டர் வந்து கேரக்டரில் இருக்குது, ஏஜ் வந்து இன்டீஜரில் இருக்குது, சேலரி வந்து டபுளில் இருக்குது. ஓகே, இது ஸ்ட்ரக்சர் அப்படின்றவே நமக்கு தெரியும், set of dissimilar data type தான் ஸ்ட்ரக்சர், அதுதான் இங்கே இருக்குது. இதுக்கு E1 அப்படின்ற ஒரு Structure variable டிக்ளேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக வேல்யூஸ் அசைன் பண்ணியிருக்கேன். இப்போ விஜய் வந்து நேமுக்கு அசைன் ஆகும், மேல் வந்து ஜெண்டருக்கு, 23 ஏஜுக்கு அண்டு சேலரி வந்து 45,000 அப்படின்றது இங்கே கொடுத்துருக்கேன். அந்த டீட்டெயிலை வந்து நான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ E1 employee detail அப்படின்னு சொல்லி கொடுத்து ஸ்லாஷ்ன்னு கொடுத்துருக்கேன். அடுத்து சும்மா உங்களுக்கு அந்த டெக்கரேஷனுக்காக வந்து டாட் டாட்டெல்லாம் போட்டிருக்கேன். அடுத்து name, age, gender, age, salary அப்படின்றது எல்லாமே பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ அதை எப்படி பிரிண்ட் பண்ணால் E1 dot name, E1 dot gender, E1 dot age and E1 dot salary அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு இதோட டீட்டெயில் நமக்கு பிரிண்ட் ஆகும். இப்போ நான் ரன் பண்ணுறேன். ரன் பண்ணால் ஸோ E1 employee detail அப்படின்ட்டு நேம் வந்து Vijay, gender male, age 23 and 45,000 salary அப்படின்றது நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ இப்போ நான் வந்து இன்னொரு வேரியபிள் நான் இதுக்கு க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இது இல்லாமல் ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து E1 இருக்குது, இன்னொரு எம்ப்ளாயி E2ன்னு இன்னொரு எம்ப்ளாயி, இங்கே E2, இங்கே இந்த விஜய்க்கு பதிலாக நான் மாற்றுறேன். ஓகே, ராஜ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இது மேல், இதில் வந்து ஏஜ் வந்து 25, சேலரி வந்து 35,000 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ சேம் இங்கே E1 employee detail கொடுத்துருக்க மாதிரி E2க்கும் நம்ம கொடுக்க முடியும். என்டர், இங்கே E2 employee details, இங்கே நேம் எல்லாம் E1 இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் E2ன்னு மாற்ற போகிறோம். E2 and E2 dot age, இங்கேயும் E2 dot salary. So இப்போ நான் ரன் பண்ணுறேன். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து E1 employee detail கிடச்சிருக்கு, அடுத்து E2 employee detail கிடச்சிருக்கு. Name Raj, male, 25 and 35,000 salary அப்படின்றது இங்கே டீட்டெயில் இருக்குது. இப்போ இந்த E2 எம்ப்ளாயிக்கு நான் என்ன கொடுக்குறேன், 0ன்னு இப்படி செட் பண்ணுறேன். இப்படி செட் பண்ணி நான் பார்க்குறப்ப எனக்கு டீட்டெயில் எப்படி கிடைக்கும்னா, ஸோ டிஃபால்ட்டாக நல் வேல்யூஸ் எனக்கு செட் ஆயிரும். அது நேமுக்கு வந்து எம்டியாக இருக்குது, ஜெண்டருக்கு எம்டியாக இருக்குது. இப்போ இன்டிஜர் அப்படின்றப்ப பேசிக்காக 0 அப்படின்றது டிஃபால்ட் வேல்யூ அண்ட் சேலரிக்கும் 0 அப்படின்றது டிஃபால்ட் வேல்யூ. ஸோ நம்பருக்குன்னா 0ன்னு செட் ஆயிரும், கேரக்டர்ஸ்க்கு அப்படின்றப்ப நமக்கு நல் வேல்யூ செட் ஆயிரும். இப்போ இந்த E2க்கு என்ன பண்ணுறேன், E1 assign பண்ணுறேன். E2 is equal to E1 அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். இப்படி கொடுக்குறப்ப என்ன நடக்கும்னா, ஸோ இங்கேயும் விஜய் மேல் 23 and 45,000 அப்படின்னு செட் ஆகிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற மாதிரி செகண்டுக்கும் E2க்கும் சேம் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு காப்பி ஆகும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதில் பர்டிகுலராக இப்படி அசைன் பண்ணிட்டு எனக்கு சில வேரியபிள்ஸ் மட்டும் மாறுது. இப்போ வந்து சேலரி, ஏஜும் சேலரியும் ஒன்றா இருக்குது. ஸோ இங்கே நேம் மட்டும் டிஃபர் ஆகுது அப்படின்ற மாதிரி லாஜிக் வச்சோன்னா இங்கே என்ன பண்ணலாம், இந்த அசைன் பண்ணியிருக்கிறது E2 is equal to E1 அப்படின்னு சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாமல் E2 dot name is equal to Raj. Okay, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி சியில் அசைன் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணணும், காப்பி பண்ணிக்கணும். STR CPY இங்கே க்ளோஸ் ப்ராக்கெட். இப்போ நான் காப்பி பண்ணுறேன், ரன் பண்ணுறேன். ஸோ ரன் பண்ணுறப்ப என்ன சொல்லுது, STR CPY. So அப்போ அதுக்கு string.h நம்ம இங்கே கொடுக்கணும். இன்க்ளூட் ஹெடர் ஃபைல் மிஸ் பண்ணியிருக்கோம் string.hக்கு, அதை நம்ம இங்கே கொடுத்தா string.h. Okay, so இப்போ ரன் பண்ணலாம். ரன் பண்ணால் எனக்கு ஸோ மற்ற எல்லா டீட்டெயிலும் மேல் 23 45,000 கரெக்டாக வருது. இந்த நேம் மட்டும் ராஜ் அப்படின்னு சொல்லி நமக்கு மாறி இருக்குது. ஸோ அதுதான் நம்ம மாற்றணும். E1லேருந்து E2 differ ஆகுறது இந்த நேமில் மட்டும்தான் டிஃபர் ஆகுது. ஸோ அதை நம்ம இங்கே மாற்றிருக்கோம். ஓகே,
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.